அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் தனுசு ராசி அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் காண்போம். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. தனுசு ராசிக்கு ஐந்தாம் வீட்டிலே குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி வரை உங்களுக்கு குரு பலன் உண்டு. குரு ஒரு ராசியை பாரி செய்யும் பொழுது பணங்காசு கொட்ட கொண்டு கொட்டும். கண்டிப்பாக தன்னுடைய தேவைக்கு மீறி பணம் சேமித்து கொள்ளலாம், நல்ல வேலை அமைத்து கொள்ளலாம், தொழிலை வந்து மேம்படுத்தி கொள்ளலாம், தொழிலை வந்து விரிவுபடுத்தி கொள்ளலாம். சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி வரை குரு பலன் தனுசு ராசி அன்பர்களுக்கு உண்டு. இப்போ வந்து மமோதையில் வீராப்பா வேக்கியானமாக நீங்கள் வந்து துக்கமாக துயரமாக கஷ்டமாக நஷ்டமாக நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா குரு பகவான் வந்து ஆறாம் இடம் செல்கிறார். உங்கள் ராசிக்கும் சுகஸ்தானத்திற்கும் அதிபதியானவர் ஆறாம் இடம் செல்கிறார். கோச்சாரத்திலும் சரி சுய ஜாதகத்திலும் சரி குரு பகவான் வந்து ஆறாம் இடம் செல்வது சாதகமில்லாத அமைப்பு. குரு பார்க்க கோடி நன்மை. அவர் மூன்று வீடுகளை பார்த்தாலும் அந்த மூன்று வீடுகளுக்கு அறப்பார்வை தான் கிடைக்கும். அதாவது ஐம்பது பர்சன்ட் தான் நற்பலன்கள் கிடைக்கும். இதை வந்து தனுசு ராசி என்பர்கள் யோசித்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையை பற்றி இதுவரை நீங்கள் வந்து உணரவில்லை என்றால் உங்கள் ராசிநாதனே உங்களுக்கு வந்து பாடம் நடத்துவார். குரு வந்து எல்லோருக்குமே பாடம் நடத்தக்கூடியவர். எண்ணம், பேச்சு, சிந்தனையை மேம்படுத்தக்கூடியவர். உங்கள் வாழ்க்கையை உங்கள் ராசிநாதனை உணர வைப்பார். பணங்காசு இருந்தால் பெயர், மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து உயரும். நல்ல வீடு கட்டலாம், வண்டி வாகனங்கள் வாங்கலாம், நேராக நிமிர்ந்து நீட்டாக போயிட்டு வரலாம். பணம், காசு, செல்வம், தங்க நகை, பெயர், மதிப்பு, மரியாதை, அந்தஸ்தை கொடுக்கக்கூடியவர் குரு. குரு கொடுத்தால்தான் ஒரு மனிதன் வந்து செல்வாக்காக வாழ முடியும். தற்போது வந்து தனுசு ராசி என்பவர்களுக்கு குரு பகவான் கொடுத்து கொண்டிருக்கிறார். பணம் சம்பாதிப்பதற்கு வியர்வை சிந்தி நேர காலம் பார்க்காமல் உழைக்க வேண்டும்.
அதற்கு வந்து உங்களுக்கு தொழிலும் வேலையும் குரு பகவான் வந்து அமைத்து கொடுத்தே தீர்வார். நல்ல வேலை அமைத்து கொள்ளுங்கள், தொழிலை வந்து விரிவுபடுத்தி கொள்ளுங்கள். கஷ்டப்பட கஷ்டப்பட பணங்காசு கட்டுக்கட்டாக சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி வரை தனுசு ராசி என்பவர்களுக்கு குரு பகவான் கொடுத்தே தீர்வார். இந்த வருடம் குழப்பம் இல்லாமல் வாக்கிய பஞ்சாங்கப்படியும் திருக்கணித பஞ்சாங்கப்படியும் ஒரே நாளில் குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். இந்த வருடம் குரு பெயர்ச்சியில் எந்த குழப்பமும் இல்லை. குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை, ஆங்கில வருடப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மே மாதம் ஒன்றாம் தேதி மேச ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். கிருத்திகை நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதத்திலும், ரோகிணி நட்சத்திரம் நான்கு பாதத்திலும், மிருகசீரிச நட்சத்திரம் ஒன்று இரண்டு பாதத்திலும் அடுத்த ஓராண்டு காலம் சஞ்சாரம் செய்ய போகிறார். ஒரு நூற்றி இருபது நாட்கள் வக்கரகதியில் சஞ்சாரம் செய்வார். தனுசு ராசிக்கு ஆறாம் வீட்டிலே தன்னுடைய ராசிநாதன் சஞ்சாரம் செய்ய போகிறார். எல்லா ராசிக்குமே ஆறாம் இடம் என்பது பகை, நோய், கடன், வழக்கு, வில்லங்கம், சட்ட சிக்கலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு இடம். தனுசு ராசிநாதன் குரு பகவான் ஆறாம் வீட்டிலே சஞ்சாரம் செய்யும் பொழுது தனுசு ராசி அன்பர்கள் அடுத்த ஓராண்டு காலம் உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். சரியான நேரத்தில் சாப்பிட்டு சரியான நேரத்தில் ஓய்வெடுத்து கொள்ள வேண்டும். நேரம் தவறி சாப்பிட்டீங்கன்னா வயிற்றில் அல்சர் ப்ராப்ளம் வரும், அஜீரண கோளாறுகள் ஏற்படும், உடல் ஆரோக்கியம் கெடும். நீங்கள் செய்யக்கூடிய தொழிலும் செய்யக்கூடிய வேலையும் போட்டி பொறாமைகள் அதிகரிக்கும். நீங்கள் வந்து சில விஷயங்களை விட்டு கொடுத்தே தீர வேண்டும். நீங்கள் ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறீர்கள் என்றால் உங்களுடன் பணியாற்றக்கூடிய ஒருவருக்கு உயர் பதவி கிடைக்கிறது என்றால் அவருக்கு நீங்கள் விட்டு கொடுத்தே தீர வேண்டும். ஏட்டா போட்டி போட்டிங்கன்னா விரோதம் வளரும், பகை ஏற்படும், சட்ட சிக்கல் உங்கள் மேல் வந்துடும். ஆறாம் வீட்டிலே குரு பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது உங்களுக்கு வர வேண்டியது உங்களுடன் இருப்பவர்களுக்கு சென்றுவிடும். உங்களுக்கு ஐம்பது பர்சன்ட் வரும், உங்களுடன் பணியாற்றக்கூடியவருக்கு ஐம்பது பர்சன்ட் போயிடும். ஆறாம் வீட்டிலே குரு பகவான் அமர்ந்து மூன்று பார்வைகளால் மூன்று வீடுகளை பலப்படுத்துவார். தனுசு ராசிக்கு தொழிற்ஸ்தானமான பத்தாம் வீட்டை குரு பகவான் ஐந்தாம் பார்வையால் பார்வை செய்கிறார். தொழில் வேலை நன்றாகவே இருக்கும். வண்டி வாகன தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்லா மேம்படுத்தலாம். இன்னும் ரெண்டு மூணு வண்டி வாங்கி கொள்ளலாம். ஏன்னா அங்கே வந்து கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். பத்தாம் வீட்டில் கேது பகவான் அமர்ந்திருக்கும் பொழுது வண்டி வாகன தொழில் அமோகம். அதே மாதிரி ஜோதிடர்கள், ஆசிரியர்கள், குருமார்கள், ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்ளக்கூடியவர்களுக்கு மிக மிக அற்புதம். குருபகவான் பார்வையில் கேது பகவான் பத்தாம் வீட்டில் அமர்ந்திருக்கும் பொழுது உயர் பதவியில் இருக்கக்கூடியவர்கள் லஞ்ச லாவண்யங்கள் வாங்காமல் கொஞ்சம் பார்த்துக்கணும். அரசு வேலை அரசியலில் இருக்கக்கூடியவர்கள் லஞ்சம் வாங்கிட்டு பெயர் கெட்டு மதிப்பு மரியாதை கெட்டு நீங்கள் வந்து கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். குரு பகவானுடைய நேர் ஏழாம் பார்வை விரயஸ்தானமான பன்னிரெண்டாம் வீட்டின் மேல் விழுகிறது. அயன சயன போகஸ்தானம் பலமாகிறது. கணவன் மனைவிக்குள் நல்ல அந்நிய வன்னியம் பிரியம் அதிகரிக்கும். அடுத்த ஓராண்டு காலம் நல்ல உறக்கம், வீட்டில் நன்றாக படுத்திருக்கலாம், ரெஸ்ட் எடுக்கலாம், நல்ல உறக்கம் தனுசு ராசி என்பதற்குண்டு. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். பல வருடமாக வரன் பார்த்து கொண்டிருக்கிறேன், குரு பலன் இருந்தும் திருமணம் நடக்கலையே அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு திடீர்னு திருமண வாய்ப்புகள் உண்டு. விபரீத ராஜயோகம் பன்னிரெண்டாவது வீட்டை குருபகவான் பரி செய்யும் பொழுது தனுசு ராசி என்பதற்கு விபரீதங்கள், திடீர்னு உங்களுக்கு திருமணம் நடக்கும், திடீர்னு நற்காரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. குரு பகவானுடைய ஒன்பதாம் பார்வை இரண்டாம் வீட்டின் மேல் விழுகிறது. குடும்பம் சுபிட்சம், உங்களால் உங்கள் குடும்ப நபர்களுக்கு நல்ல பெயர் கிடைக்கும். குடும்ப நபர்கள் சந்தோஷம் மகிழ்ச்சியை அனுபவிப்பார்கள். நீங்கள் வந்து அதற்கு கஷ்டப்பட வேண்டும். நீங்கள் வந்து அதற்கு நல்ல வேலை வியர்வை சிந்தி உழைத்து கொண்டிருக்க வேண்டும். குரு பகவான் ஒரு வருடம் கொடுப்பார், ஒரு வருடம் கெடுப்பார். எல்லா ராசிக்காரர்களுக்குமே ஒரு வருடம் குரு பகவான் கொடுப்பார், ஒரு வருடம் இருக்கிற செல்வத்தை செலவு செய்துவிட்டு போய்விடுவார். ஆறாம் வீட்டிலே குரு பகவான் அமர்ந்து இரண்டாம் வீட்டை வாரி செய்யும் பொழுது தனுசு ராசி என்பர்கள் பேச்சு வாக்கில் நீங்கள் வந்து எதையோ ஒன்றும் உளறிவிடக்கூடாது, யாருக்கும் வாக்கு கொடுக்கக்கூடாது, யாரையும் எதிரியாக நினைத்து எதிர்க்கக்கூடாது. அது குடும்பமாக இருந்தாலும் சரி, உங்களை சுற்றி இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, வெளியிட நபர்களாக இருந்தாலும் சரி, யாரையும் எதிர்க்காமல் யாரையும் பகைத்து கொள்ளாமல் இருக்கும் பொழுது கோச்சாரத்தில் ஆறாம் வீட்டில் சஞ்சாரம் செய்யக்கூடிய குரு பகை, நோய், கடன், எதிரி, வழக்கு, வில்லங்கம் இல்லாமல் பார்த்துக்கொள்வார். நீங்கள் வந்து வார்த்தையை விட்டு எகுத்து எகுத்து பேசுனீங்கன்னா கண்டிப்பாக ஆறாம் வீட்டில் வரக்கூடிய குரு பகையை உண்டாக்குவார். வேலை தொழில் மூலம் கடன் வாங்க வைப்பார். அந்த கடன் கட்ட முடியாமல் கடன் சிக்கலில் தத்தளிக்கக்கூடிய நிலையும் தனுசு ராசி என்பதற்கு ஏற்பட்டுவிடும். கோச்சாரத்தில் ஆறாம் வீட்டிலே சுபகிரகம் சஞ்சாரம் செய்வது தனுசு ராசி என்பதற்கு சுக வேதனையே கொடுக்கும். கோச்சாரத்தில் நான்காம் வீட்டிலே ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு இல்லாமல் பார்த்துக்கொள்ள வேண்டும். இன்னொரு வீடு வைக்கலாம், சின்ன வீடு கட்டலாம் அப்படின்னு நீங்கள் எதை நினைத்தீர்கள் என்றால் உங்கள் குடும்பத்தில் சிக்கல் ஏற்பட்டுவிடும். நான்காம் வீட்டிலே ராகு பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது சுக வேதனை இல்லாமல் தனுசு ராசி என்பவர்கள் நீங்கள் தான் பார்த்துக்கொள்ள வேண்டும். கோச்சாரத்தில் மூன்றாம் வீட்டிலே சனி பகவான் மிக பலமாக இருக்கிறார். உங்களுடைய முயற்சிகள் உடனுக்குடன் வெற்றி பெறும். அடுத்தடுத்து மாற்றங்களை தனுசு ராசி அன்பர்கள் சந்திப்பீர்கள். மூன்றாம் வீட்டிலே சனி பகவான் அமர்ந்திருக்கும் பொழுது வெளியூர், வெளியிடம், வெளிநாடுகள் சார்ந்த வேலை தொழில் அமையும். நீங்கள் முயற்சிக்கக்கூடிய காரியங்கள், எடுத்த காரியங்கள், தொட்ட காரியங்கள் வெற்றி வாய்ப்புகளை சனி பகவான் கொடுக்க போகிறார். பெரும்பாலும் சனி பகவானுடைய பார்வை ஐந்தாம் வீட்டின் மேல் விழும் பொழுது பூர்வீகத்தை விட்டு கொஞ்சம் தள்ளி வெளியூரில் தங்கி வெளிநாட்டில் தங்கி வேலை பார்க்கக்கூடிய நிலையம் நிறைய தனுசு ராசி அன்பர்களுக்கு ஏற்படும். பனிரெண்டாவது வீட்டை குரு சனி இரண்டு கிரகங்கள் பாரி செய்யும் பொழுது வெளிநாடு வேலையும் கண்டிப்பாக தனுசு ராசி அன்பர்களுக்கு உண்டு. வெளிநாட்டிலேயே உத்தியோக உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் அடுத்த ஓராண்டு காலம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மே மாதம் முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மே மாதம் வரை ஓராண்டு காலம் உங்கள் ராசிநாதன் ஆறாம் வீட்டில் அமர்ந்து உங்களுக்கு பாடம் நடத்துவார். உங்கள் வாழ்க்கையை பற்றி நன்றாக புரிந்து கொள்வீர்கள். குருபகவானுடைய அருள் பார்வை உங்களுக்கு ஐம்பது பர்சன்ட் நற்பலன்களை கொடுக்கும். உங்களுடைய சுய ஜாதகத்தில் குரு பகவான் வக்கரம், அஸ்தங்கம், நேசம் உங்கள் லக்கணத்திற்கு பன்னிரெண்டாவது விரயஸ்தானாதிபதியாக இருந்தார் என்றால் கோச்சார குருவை நீங்கள் வலுப்படுத்த வேண்டும். வியாழக்கிழமை காலையில் நவகிரக குரு பகவானுக்கு கொண்ட கடலை மாலை சாற்றி குரு பகவானை வழிபட வேண்டும். வியாழக்கிழமை காலையில் சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய நவகிரக குரு பகவானை தனுசு ராசி அன்பர்கள் வழிபடுங்க. கோச்சார குருவால் சுய ஜாதக குரு வலுப்பெற்று விடும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மனநல கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். என்னுடைய ஜோதிட கணிப்பிற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நண்பர்களே, நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.